அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSCயாக இருக்கட்டும், BEO exam, SGT, so இதுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தமிழ் இலக்கண பகுதி எது அப்படின்னா இன எழுத்துக்கள். ஸோ இந்த இன எழுத்துக்கள் நமக்கு 6th புக்கில் தான் இருக்குது. லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2 எக்ஸாமில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த இன எழுத்துக்களில் வந்து 3 வினாக்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ மிக மிக முக்கியமான பகுதி. ஸோ முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இணை எழுத்துக்கள் இதில் பாருங்களேன். ஸோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள் தாங்க. சில எழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒலிக்கக்கூடிய முயற்சியும் பிறக்கக்கூடிய இடமும் சில ஒற்றுமைகள் இருக்கும், சரியாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய எழுத்தை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா இணை எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரியாங்க. அப்போ என்ன சொன்னேன், சில எழுத்துக்களுக்கு ஒலிக்கக்கூடிய முயற்சி பிறக்கக்கூடிய இடம் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒற்றுமையை அடிப்படையாக வச்சு அந்த எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போ இணை எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, 6 வல்லின மெய்யெழுத்து. வல்லினம்னா உங்களுக்கு தெரியும், கசட தவற, சரியாங்க. மெல்லினம் அப்படின்னா ஞஞன நமன, சரியாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் மெல்லின எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள், சரியாங்க. இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும், மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து அதோட இனமான வல்லின மெய்யெழுத்துக்கள் தான் வரும். இதைத்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இதுதான் கான்செப்டு. மெல்லினம் வரணும், அந்த மெல்லினத்தை தொடர்ந்து அதோட இன எழுத்து எது அப்படின்னா வல்லினம், சரியாங்க. ஆனால் நம்ம நார்மலாக வந்து உங்கள்கிட்ட சொல்லும்போது வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இன எழுத்தை பொறுத்த வரைக்கும் மெல்லின எழுத்துக்கள் வரும். அந்த மெல்லின மெய்யெழுத்துக்களை அடுத்து அதோட இனமான வல்லின எழுத்து வரணும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும், சரியாங்க. சார் இதை எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பகுதியை வந்து நீங்கள் முழுமையாக இப்போ பார்க்கணும், சரியாங்க. பாருங்கள், கசட தபர, சரியாங்க. ஸோ அப்போ கசட தபரனா என்னங்க சொன்னோம், வல்லின எழுத்து சொன்னோமா. அப்படியே மேலே புள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா என்னதுங்க, மெய் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? மெய் எழுத்து சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, வல்லின மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அப்போ அட் the same time அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லெட்டர்ஸ்லாம் பாருங்கள், என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். என்னங்க கொடுத்துருக்காங்க, இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இப்பு, இன்னு. அப்போ இதெல்லாம் என்னதுங்க, அப்போ அதாவது ஞஞன நமன இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னதுங்க, மெல்லின எழுத்துக்கள். இதில் மேலே நம்ம புள்ளி வச்சு சொன்னோம்னா மெல்லின மெய் எழுத்துக்கள். அப்போ நீங்கள் இங்கே என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெரும்பாலும், சரியாங்க, தமிழில் மெல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து அதோட இனமான வல்லின எழுத்துக்கள் வரும். சரிங்களா? பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், இந்த பகுதியை பாருங்கள், உங்களுக்கு அழகாக புரியும். பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நல்லா ஹைலைட் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பகுதி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல் சொல்லியிருக்காங்களாங்க. ஸோ இதில் உங்கள் புரிதலுக்காக இப்போ பாருங்கள், இப்போ திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ திங்கள், இப்போ இங்கே பாருங்கள், இங்கு இங்குன்னு இருக்காங்க. ஸோ அப்போ இங்கு இருக்குது. இந்த இங்குக்கு இனமான எனக்கு வல்லின எழுத்து எது அப்படின்னா கா. சரியாங்க? ஸோ அதைத்தான் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அடுத்தது பாருங்கள் மஞ்சள், இந்த வந்துருச்சாங்க. அடுத்தது மண்டபம், அடுத்தது பாருங்கள் சந்தனம், அப்போ அம்பு, அடுத்தது தென்றல். புரியுதாங்க? அப்போ இங்கே நீங்கள் என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறணும், எனக்கு சிம்பிள் கான்செப்ட் தான். மெல்லின மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து வல்லின எழுத்து வரணும். சரியாங்க? ஸோ இவ்வளோ தான் இது ஃபஸ்ட்டு. அடுத்த செட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். அடுத்த செட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். இடையின எழுத்துக்கள்னால் என்னதுங்க? எரல வளல சொல்லுவோமாங்க. இடையின எழுத்துக்கள்னால் என்னதுங்க? எரல வளல. இந்த எரல வளலுக்கு அதுதான் இணை எழுத்தாக வரும். சரியாங்க? அப்போ வந்து என்னதுங்க? அதாவது வந்து எரல வளலுக்கு அதே தான் வரும். சரியாங்க? ஐஎம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இப்போ பள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்களா? பள்ளம் அப்படின்னா வந்து இப்போ பாருங்கள், பள்ளம். ஸோ பள்ளம். இப்போ இந்த இல்லுக்கு என்னதுங்க? இந்த இல் வந்து என்னதுங்க வரணும்? இடையின எழுத்து தானேங்க. அப்போ இந்த இடையின எழுத்துக்கு அதே தான் வந்து என்னவா வரும்? இணை எழுத்தாக வரும். அப்போ இந்த இல்லுக்கு லான்னு வருதாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான பகுதி. சரியாங்க? ஏன்னா நான் மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்து தான் இணை எழுத்துன்னு சொன்னேன். அப்போ இடையின எழுத்துக்கு எது இணை எழுத்து? அதுதான் இணை எழுத்து. சரிங்களா? ஏன்னா இடையின எழுத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை ஒரே இனம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். சரியாங்க? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். உங்கள் புரிதலுக்காக பள்ளம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம பார்த்தது வந்து மெய்யெழுத்துக்களை வச்சு பார்த்தோம். அடுத்தது இந்த பகுதி. சரிங்களா? ஸோ இந்த பகுதியை பார்த்து வச்சுக்கோங்க. அதாவது மெய்யெழுத்துக்கள் மாதிரியே உயிரெழுத்துக்களுக்கு என்னங்க இருக்குது? இணை எழுத்துக்கள் இருக்குது. சரியாங்க? சரிங்க சார். அப்போ மெய்யெழுத்துனா நீங்கள் வந்து பிரிச்சுட்டீங்க, வல்லினம் மெல்லினம் இடையினம்னு பிரிச்சிங்க. மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்துக்கள் வந்து இன எழுத்தாக வரும்னு சொன்னீங்க. இடையின எழுத்துக்கு வந்து என்னதுங்க, அது தனி ரகம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. Right, okay. இப்போ உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குறில் எழுத்துக்கு நெடிலும் நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்தும் தான் இணை எழுத்து. சரியாங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்தும் குறில் எழுத்துக்கு நெடில் எழுத்தும் தான் இணை எழுத்து. சரிங்களா? அப்போ குறில் எழுத்து அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும், 5 இருக்குது. சரியாங்க? குறில் எழுத்து எத்தனைங்க இருக்குது? 5 இருக்குது. சரிங்களா? அப்போ எப்படி நெடில் வந்து அப்போ 5க்கு 5 போயிடும். அப்போ 5 குறில் எழுத்துக்கு 5 நெடில் எழுத்து வந்துருச்சு. அதை தவிர்த்து ரிமைனிங் இருக்கக்கூடியது நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும், ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ உங்கள் புரிதலுக்காக பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நார்மலாக இருக்கிறது. சரியாங்க? எது வரைக்கும்? இந்த பகுதி வரைக்கும் நார்மலாக இருக்கிறது. பாருங்களேன், ஆவண்ணாவுக்கு ஆனா, ஈஎன்னாவுக்கு ஈனா, ஊவண்ணாவுக்கு ஊனா, அடுத்தது பாருங்கள் ஏஎன்னாவுக்கு ஏனா, அடுத்தது இந்த பகுதியை பாருங்கள் ஓவண்ணாவுக்கு ஓனா. இந்த ரெண்டுமே, இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னது வரணுமோ அதுக்கேற்றாப்புல நம்ம இன எழுத்து கொடுத்துட்டோம். ஆனால் நெடில் எழுத்து மொத்தம் வந்து 7 இருக்குன்னு சொல்லுவோமாங்க. அப்போ என்னங்க இருக்குது? இன்னும் ஐ இருக்குது. அடுத்தது வந்து என்னங்க இருக்குது? ஔ இருக்குது. கரெக்டாங்க? ஸோ I இருக்குது, ஔ இருக்குது. அப்போ இந்த நெடில் எழுத்துக்கு என்ன சார் வரணும்? புரியுதாங்க உங்களுக்கு? ஏன்னா குறில் எழுத்துக்கு நெடில் எழுத்துன்னு சொன்னேன், நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்துன்னு சொன்னேன். 5 குறில் தான் இருக்குது. அப்போ 5 நெடிலுக்கு போய் அந்த 5 குறில் உக்காந்துரும். சரியாங்க? அப்போ மீதி இருக்கக்கூடிய 2 நெடிலுக்கு எந்த எழுத்து வரணும்? இதுதான் கேள்வி. சரியாங்க? பாருங்கள், அப்போ குறில் எழுத்து இந்த ஐயோ அவ்வோ குறில் எழுத்து கிடையாது. அப்போ இது என்ன எழுத்து? நெடில் எழுத்து. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்கள், ஐ அப்படின்ற எழுத்துக்கு இதை நீங்கள் ஒழிச்சு பாருங்களேன். ஐ அப்போ ஈன்னு முடியுதாங்க, ஔ அப்போ ஊன்னு முடியுதாங்க. அப்போ ஐக்கு ஈ தான் இணை எழுத்து, அவ்வுக்கு ஊ தான் இணை எழுத்து. சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரிங்களா? ஸோ அப்போ குறில் எழுத்து அல்லாத ஐ எழுத்துக்கு ஈ தான் இணை எழுத்து, அவ்வுக்கு ஊ தான் இணை எழுத்து. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். இதை உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பாடல் வரியை கொடுத்துருவாங்க. இந்த பாடல் வரியில் இணை எழுத்து அல்லாதது எது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ நீங்கள் தான் அதை பார்த்து வச்சுக்கிறணும். சரியாங்க? அதே மாதிரி அடுத்த கான்செப்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது வந்து உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் சொல்லில் வந்து சேர்ந்து வர்றது கிடையாது. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சொல்லில் உயிரெழுத்துக்கள் என்ன பண்ணாதுங்க, சேர்ந்து வராது. அப்போ பாருங்கள், அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறிலெழுத்து சேர்ந்து வரும். புரிஞ்சுக்கிறோம். சரியாங்க? அளபடையில் மட்டும்தான் என்னங்க பண்ணும், நெடிலை தொடர்ந்து அதோட இணை எழுத்து என்னது, குறில் எழுத்து, அது சேர்ந்து வரும். ஸோ உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓ ஓதல், சரியாங்க. அப்போ ஓ ஓதல்னா ஓவன்னா கொடுத்துருக்காங்களாங்க. அப்போ அது வந்து என்னதுங்க? நெடில் எழுத்து. அதை தொடர்ந்து அதனுடைய குறியில் எழுத்து தானே இணை எழுத்து. அப்போ பாருங்கள், ஓவன்னாவுக்கு ஓனா தானங்க இணை எழுத்து, அதை போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், தூ. அப்போ ஊவண்ணான்னு வருதாங்க. அப்போ தூவண்ணா. அப்போ ஊவண்ணாவுக்கு என்னங்க வரணும்? ஊ வரணுமாங்க, வந்திருக்குங்களா? அடுத்தது தா, தா லீ. அப்போ வந்திருக்காங்க தளி. சரியாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னதுங்க? ஸோ இது வந்து அளபடை. இந்த அளபடையில் வந்து நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறியில் எழுத்து சேர்ந்து வரும். சரிங்களா? அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இது நிறையா வினால கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்தில் எந்த எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது அப்படின்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. மிக மிக முக்கியமானது. சரியாங்க. ஸோ அப்போ தமிழ் எழுத்தில் ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துனா என்னதுங்க? அக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமாங்க. ஸோ இந்த ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. ஸோ இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தமிழ் எழுத்துக்களில் பின்வரும் எந்த எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரியாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், இப்போ இணை எழுத்துக்கள் பாருங்கள், என்ன சொல்லியிருக்காங்க? இங்கே தங்க பாப்பா வந்தாலே. சரியாங்க. அப்போ தங்க, இப்போ பாருங்கள் தங்க. அப்போ இது இங்குன்றது வந்து என்னதுங்க? மெல்லின மெய்யெழுத்தாங்க. அப்போ அதுக்கு இனமானது என்னதுங்க? வல்லினம் தானங்க. அப்போ இங்குக்கு என்னங்க வரணும்? கான்னு வரணுமா? ஸோ தங்க வந்துருச்சாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்து வச்சுக்கிறணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த உங்கள் புரிதலுக்காக காற்றும் அப்படின்னு இங்கே இருக்காங்க. காற்று. அப்போ காவண்ணா போட்டேன். இற்று, இற்று வந்து என்னதுங்க? இற்று அப்படின்றது வந்து என்னதுங்க? இடையின எழுத்தா? எரலை வளலை. சரியாங்க. அப்போ இடையின எழுத்துக்கு அதோட ரகந்தானங்க வரணும்னு சொன்னேன். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? காற்றும். அப்போ என்னங்க அர்த்தம்? இதுக்கு இனமானது எது? ரூ தான் இனமானது. சரிங்களா? புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து இங்கே இன்னொன்று பார்த்துருவோமா? இன்னொன்று வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இங்கே சுற்றி அப்படின்னு கொடுத்துருக்காங்களாங்க. அப்போ சு இற்று, இற்றுக்கு இனமான எழுத்து என்னதுங்க? ரீ. சரிங்களா? அப்போ சுற்றி கரெக்டாக தானங்க வருது. ஸோ இந்த தான் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிறணும்? நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு வந்து புக் பேக்கு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? பார்த்தீங்களாங்க, ஒரு எதிர்மறையான வினா. ஸோ டைரெக்டாக கேட்கல, மெல்லினத்திற்கான இணை எழுத்து எங்கு இடம்பெற்று வந்துள்ளதுன்னு கேட்கல, இடம்பெறாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. நீங்களே பாருங்கள், மஞ்சள் கரெக்டாக இருக்குது, வந்தான் கரெக்டாக இருக்குது, கண்ணில் வரக்கூடாது இல்லைங்க. புரியுதாங்க? அப்போ என்னதுங்க? இன்னுக்கு இன் வந்து என்னதுங்க?
நார்மலாக இன்னுக்கு நீன்னு வந்துடுச்சுன்னா அது வந்து என்ன கிடையாது, இது வந்து என்னதுங்க? கசட தபர ஞஞன நம்மன பார்த்து வச்சுக்கிறணும். அப்போ மெல்லினம், இந்த மெல்லினத்துக்கு இனமானது தான் என்ன வரணும்? நமக்கு வல்லினம் வரணும். ஆனால் வரல. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எது தவறு? அப்போ கண்ணில் அப்படின்றது தான் இதில் இடம்பெறாதது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், தவறான சொல்லை வட்டமிடுக. ஸோ தவறான சொல் எது? வென்றான். சரிங்களா? ஸோ வென்றான் என்ன வரணும்? இந்த ரா வரணும். சரியாங்க? வென்றான். சரிங்களா? ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பிழை தென்றல். ஸோ திருத்தம் வந்து தென்றலுக்கு என்னங்க வரணும்? ஸோ ரெண்டு சுழின்னு சொல்லுவோமா நம்ம இதில்? அப்போ தென்றல். அடுத்தது கண்டம். கண்டம்னா வந்து என்னதுங்க? மூணு சுழி வரணும். சரிங்களா? ஸோ நன்றி, மண்டபம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ நன்றி அப்படின்னா இந்த ரீ வரணும். அடுத்தது மண்டபம் அப்படின்னா வந்து என்னதுங்க? ஸோ மூணு சுழியில் போட்டு நம்ம வந்து சொல்லியிருப்போம் மண்டபம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரியாங்க? ஸோ சிம்பிளாக இன எழுத்துக்களில் உங்களுக்கு எந்த பகுதி தான் முக்கியம்? இந்த பகுதி தான் உங்களுக்கு முக்கியம். ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியாங்க? ஸோ நீங்கள் இந்த இன எழுத்துக்களை நீங்கள் என்ன பண்ணணும்? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிக்கணும். அப்போ அங்கே கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு பாடல் வரியை கொடுத்து இதில் இன எழுத்து எது வருதுன்னு கேட்பாங்க. இல்லாட்டி இன எழுத்து இடம்பெறாத இடம் எது அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மிக மிக முக்கியமான பகுதிங்க. சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிக்கு என்றும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.